முப்பத்தி ஒன்பதாவது தேசிய கண்தான இருவார நிறைவு விழா, கண்தானம் செய்தவர்களுக்கு பாராட்டு விழா வண்ணாரப்பேட்டை அகர்வால் மருத்துவமனையில் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மருத்துவர் டாக்டர் ராணி லட்சுமி வரவேற்று பேசினார். டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மண்டல மருத்துவ இயக்குனர் பேராசிரியர் டாக்டர் டி லயனல் ராஜ் கருவிழி மாற்று அறுவை சிகிச்சையில் உலகிலேயே திருநெல்வேலி டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனை ஆற்றிய சாதனைகள் பற்றியும் கண் தானத்தின் பயன்கள், கண் தானத்தின் அவசியத்தை குறித்து சிறப்புரையாற்றினார். விழாவில் தலைமை விருந்தினர் திருநெல்வேலி மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகம் பேராசிரியர் டாக்டர் சந்திரசேகர் கலந்து கொண்டு கண்தானம் அளித்த குடும்பத்தினர் மற்றும் கண்தானம் நடைபெறுவதற்கு உறுதுணையாக இருக்கும் இயக்கத்தின் தலைவர்கள், உறுப்பினர்கள், தன்னார்வலர்கள் மற்றும் ஓவிய போட்டி கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கி கௌரவித்தார். அதனைத் தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்களாக ரெவரண்ட் எஃப் ஆர் டொமினிக் மற்றும் Reverend F R R V Arul Vinesh கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், கன்னியாகுமரி மாவட்டத்தை சார்ந்த கண்தான இயக்க உறுப்பினர்கள் மற்றும் தலைவர்கள், டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையின் மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். முடிவில் டாக்டர் அபிநயா நன்றி உரை கூறினார். இந்நிகழ்வை டாக்டர் யாஷிகா தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை கருவிழி பிரிவு மருத்துவர் டாக்டர் ராணி லட்சுமி, கண் வங்கி மேலாளர் ஜெகஜீஸ் மற்றும் மருத்துவமனை மருத்துவர்கள், ஊழியர்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
சென்றோம். இளையோர் இயக்கங்கள் அந்தந்த பகுதிகளில் இந்த பணியை சிறப்பாக செய்யக்கூடிய பெரியவர்கள், இளையோர் இவர்களை ஒருங்கிணைத்தோம். எனவே இன்று எங்களை மேடையில் வைத்து, என்னை மேடையில் வைத்து கௌரவப்படுத்துகின்றீர்கள். நான் வழக்கமாக சொல்வேன், ஓட்டப்பந்தயத்தில் கால்கள் தான் ஓடும், ஆனால் மாலை தலைக்கு கிடைக்கும் என்று. அதுபோல இந்த பணியை செய்து கொண்டிருப்பவர்கள் அருமையான தொண்டர்கள். ஒவ்வொரு பகுதிகளிலும் யாராவது ஒருவர் இறந்துவிட்டால் அந்த இல்லத்தை சந்தித்து அவர்களை உறுதிப்படுத்தி இந்த பணியை மேன்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே.